வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த அஞ்சு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸுமே லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் மார்க்கெட்டில் ஒரு நல்ல பெஸ்ட்டான பிராண்ட் வேல்யூ இருக்குது. இந்த ஸ்டாக் எல்லாமே இங்கே ஆல்மோஸ்ட் nifty fifty இது இண்டெக்ஸில் இருக்கிற ஸ்டாக். இப்பயுமே இந்த ஸ்டாக்ஸ்லலாம் பை பண்ணுறதுக்கான சான்ஸுமே இருக்குது. நல்ல ஒரு பெஸ்ட்டான அதுவும் சேஃபஸ்டான ஸ்டாக்ஸில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுற மாதிரினா இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாகவே ஒன் டைம் செக் பண்ணி பார்க்கலாம். சொல்ல போகிற மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து நான் ஆல்ரெடி அதிக டைம் வந்து இதெல்லாம் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்பயுமே சொல்ல போச்சுன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான பையிங் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னும் அதிகமான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகுது. ஸோ இதுதான் நம்மளுக்கு சரியான சான்ஸ் இந்த ஸ்டாக் எல்லாம் பை பண்ண. ரொம்ப கம்மியான அதுவும் ஷார்ட் டைம் பீரியடில் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா இப்போ மார்க்கெட்டுமே ரொம்ப அதிகமாக ஆல் டைம் ஹையில் தான் போயிட்டு இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் டெய்லி கொண்டு வர இப்போவே சீக்கிரமாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற first stock H D F C bank limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றி எல்ஐசியுமே இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸை இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸில் நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும். எல்ஐசி வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அவங்களுடைய ஸ்டேக்ஸை இங்கே நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ரூவலுமே இங்கே ஆர்பிஐ வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இங்கே தந்திருக்காங்க. இந்த அனௌன்ஸ் மட்டுமே சொல்ல போச்சுன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெடுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான குட் நியூஸ் தான். ஆல்ரெடி ஹெச்டிஎஃப்சி கிட்ட எல்ஐசி இது இங்கே எவ்வளோ பர்சன்ட் வந்து ஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்கலாம். டிஏஎஸில் இங்கே கீழே பாருங்கள், எல்ஐசி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு இருக்குது. இவங்கக்கிட்ட இப்போதைக்கு கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து five point one nine percent இப்போதைக்கு இங்கே ஸ்டேக் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே எல்ஐசிக்கு இங்கே நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஆகணும்னா எல்ஐசி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு near by four point five percent ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இது இங்கே சேட் பேட்டர்னுமே இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இன்னமுமே ரொம்ப கீழே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. வரப்போகிற டைமில் எல்ஐசியுமே இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணாங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுமே இங்கே பை பண்ணியிருந்தோன்னா நம்மளது ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே இந்த மேலே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சேட் பேட்டர்னையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே பிரேக் அவுட்டை வந்து இங்கே பிரேக் பண்ணிவிட்டு இன்னும் கீழே வந்து நல்ல வேல்யூவேஷனில் தான் அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட்கான ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே வரப்போகிற அப்கமிங் டேஸில் சாரி அப்கமிங் மந்தில் பார்க்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி நல்ல பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான அதுவும் வெல் பிராண்டடான ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்ல ப்ரைஸ் கரெக்ஷனில் கிடைக்கும் போது நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக் எல்லாமே பை பண்ணலாம். இதே போல் நல்ல பெஸ்ட்டான அதுவும் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். கம்மிங் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து செகண்ட் மார்ச்சுக்கு நம்மளோட கிளாஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு கற்று தருவேன். ஆல்ரெடி இந்த ஃபெப்ரவரி மந்தில் ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிளாஸுமே நல்ல பெஸ்ட்டாகவே போயிட்டு இருக்குது. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மந்த் செகண்ட் மார்ச்லேருந்து இன்னொரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆன்லைன் கிளாஸில் சீட்ஸ் எல்லாம் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்காது. வெறும் ஃபஸ்ட்டு வர இருபது பேருக்கு மட்டும்தான் இந்த சீட்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்கள் சீட்டை எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ புக் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் இங்கே இன்ஃபோசிஸ் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கு பற்றியுமே நான் ஆல்ரெடி ரொம்ப அதிகமாக வீடியோ பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஸ்டாக்கில் நான் ஃபஸ்ட்டு ஒரு டார்கெட் சொல்லியிருந்தேன். அந்த டார்கெட்டுமே ஹிட் ஆகிருக்கு. அந்த டார்கெட்டுமே நான் வீடியோ பண்ணி யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே அங்கே கிடைக்கும். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். நான் சொன்ன டார்கெட் ஹிட் ஆகிருக்கிறது நீங்கள் ரொம்ப கிளியராகவே செக் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கில் இப்போ திரும்பவுமே இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தா நல்லா கிளியராக தெரியும். இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து ஓரளவுக்கு தான் மேலே போய் ஒரு நல்ல ஒரு கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே நல்ல பெஸ்ட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஃபோர்டீன் பர்சன்ட் இங்கே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுறதுக்கான இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சான்ஸ் தான். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு இங்கே செவன்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதுவுமே ஐடி செக்டரில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் தான். உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே ஆட் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது stock H D F C life insurance company தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் ஹெச்டிஎஃப்சி லைஃப்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸாக ஐநூற்றி அறுபத்தி மூணு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் இங்கே சார்ட் பேட்டர்னுமே இங்கே நம்ம பார்த்தா தெரியும், நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்டாக்குமே இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸை நல்லா பாருங்கள். இங்கே சார்ட் பேட்டர்னில் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, இதையுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸு கீழே வந்து தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பையிங் சான்ஸுமே இருக்குது இந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணுறதுக்காக. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் எயிட் நைன்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே சேல் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் நம்ம டார்கெட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணனா எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட்கான ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே நாலாவது ஸ்டாக் பஜாஜ் ஃபின்சர்வ் லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே மெயின்லி இன்சூரன்ஸ் செக்டரில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ரெவென்யூ ஸ்பிளிட்டில் இவங்களோட பிஸ்னஸ் மாடல் பார்த்தா இங்கே கிளியராக பார்க்க முடியும். Life insurance, general insurance, retail financing and அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் இது இவங்கக்கிட்ட பிஸ்னஸ் மாடலுமே இங்கே இருக்குது. இங்கே ஓவராலாகவே இன்சூரன்ஸ் செக்டர்து பிஸ்னஸ் மாடலில் தான் இவங்க இங்கே பிஸ்னஸே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட்டாக சொல்லணும்னா ஒன் சிக்ஸ் ஒன் ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்குமே நம்ம இங்கே சார்ட் பேட்டர்னை பார்த்தா நம்ம இங்கே கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேயுமே நல்ல சார்ட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நியர் அபவுட் இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப சப்போர்ட் லைனில் இங்கே கீழே வந்துச்சு. AND கீழே வந்ததுக்கு அப்புறமேட்டு திரும்ப லைட்டாக மேலே போயிட்டு AND இப்பயுமே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே நம்ம பை பண்ணலாம். இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணி AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம இந்த ஸ்டாக்கையுமே இங்கே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட்கான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் மந்த்ஸில் ரொம்ப சீக்கிரமாகவே இங்கே பார்க்கலாம். இந்த பஜாஜ் ஃபின்சர்வ் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற அஞ்சாவது ஸ்டாக் இந்துஸ்தான் யூனிலிவர் தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன். இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து டூ ஃபோர் டூ ஜீரோங்கிற நல்ல ஒரு பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து இங்கே பிஇ பாருங்கள், இங்கே ஐம்பத்தஞ்சு இருக்குது. ஏன்னா இதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇயுமே பாருங்கள், இதுவுமே ஐம்பத்தி அஞ்சு தான் இருக்குது. அதனால் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு லைட்டாக நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டாக் தி சார்ட் பேட்டர்னில் இங்கே last ten year P ratio பாருங்கள், இங்கேயுமே மீடியன் பிஇ வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே அறுபத்தி ஒன்று வந்து இங்கே மீடியன் பிஇ இருக்குது. ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஐம்பத்தி அஞ்சுங்கிற பிஇ ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுலேருந்துமே ரொம்ப கிளியராக தெரியுது ஸ்டாக் ப்ரைஸ் ரொம்ப அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகுது. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இந்த இந்துஸ்தான் யூனிலிவர் ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் இங்கே பார்க்க முடியுது. இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே கிளியராக பார்த்தா உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் இங்கே சேட் பேட்டர்ன் இங்கே அப்படியே தான் இருக்குது. அதை நான் எதையுமே இங்கே எடிட் பண்ணவே இல்லை. இந்த இடத்துல நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இங்கே நல்லா பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்துமே ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே பிரேக் அவுட்டை டச் பண்ணிச்சு, திரும்ப கீழே வந்துச்சு. செகண்ட் டைம் பிரேக் அவுட்டை டச் பண்ணிச்சு, திரும்பவும் கீழே வந்துச்சு. அண்ட் தேர்ட் டைம், இது ஃபோர்த்து டைம் இங்கே ஃபுல்லாகவே இங்கே பிரேக் அவுட்டை டச் பண்ணி கீழே வந்திருக்கு. அண்ட் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா நல்ல ஒரு பெஸ்ட்டான இங்கே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே, அதுவும் ப்ளூ சிப் ஸ்டாக்கில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்கான ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதே போல் நல்ல பெஸ்ட்டான அதுவும் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். கம்மிங் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து செகண்ட் மார்ச்சுக்கு நம்மளோட கிளாஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் உங்களுக்கு கற்று தருவேன். ஆல்ரெடி இந்த ஃபெப்ரவரி மந்தில் ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிளாஸுமே நல்ல பெஸ்ட்டாகவே போயிட்டு இருக்குது. நீங்களுமே கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மந்த் செகண்ட் மார்ச்லேருந்து இன்னொரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கும் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆன்லைன் கிளாஸில் சீட்ஸ் எல்லாம் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்காது. வெறும் ஃபஸ்ட்டு வர இருபது பேருக்கு மட்டும்தான் இந்த சீட்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்கள் சீட்டை எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ புக் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் டெய்லி கொண்டு வர இப்போவே சீக்கிரமாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை பற்றி எல்லாமே உங்களோட ஒப்பீனியன் என்னென்னா comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக்கு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.